இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்த்துடலாமா? அதாவது ஒரு அப்பா இருக்காரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கு. அதாவது அம்மா இல்லை. இந்த உலகத்திலே நம்மளுக்கு இருக்க ஒரே ஃபேமிலி வந்து இவ மட்டும்தான் சொல்லி அந்த சின்ன பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுது. டக்குன்னு இவர் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் அவர் டாக்டர் செக் பண்ணி பார்த்து, இப்போ இருக்க மெடிக்கல் டெக்னாலஜியில் வந்து உங்கள் பொண்ணை வந்து குணப்படுத்த முடியாது அப்படின்றாங்க. இது கேட்டோடனே ரொம்ப ஷாக் ஆயிறாரு. பட் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கிவ் அப் பண்ணாமல் நிறைய டாக்டர்ஸ்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. பட் எதுவும் பிரயோஜனப்படலை. அந்த பொண்ணு இறந்தும் போகிறா. இறந்து போன உடனே அவங்க அப்பா வந்து அப்படியே அந்த கேரக்டரே தலைகீழாக சேஞ்ச் ஆயிடுது. ஒரு ரூமில் வந்து அவர் மட்டும் தனியாக இருக்கா. ஃப்ரெண்ட்ஸ் யார் கூடயுமே பேச மாட்டார். எப்போ பார்த்தாலும் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படின்னு ஆனோடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு கனவு வருது. அதாவது கனவுல வந்து ஒரு நிறைய ஏஞ்சல்ஸை, குட்டி குட்டியாக நிறைய ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து கையில் கேண்டில்லாம் வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதில் வந்து அவரோட ஒரு சின்ன பொண்ணு இருக்கு. ஆனால் அந்த பொண்ணுகிட்ட மட்டும் அந்த கேண்டில் வந்து எரியவே இல்லை. ஏன் உன் கேண்டில் மட்டும் எரியலைன்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணை ஹக் பண்ணிட்டு கேட்ட உடனே, அப்பா இவங்களுமே என்னைய வந்து என்னோட கேண்டிலை வந்து பொருத்தி வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, ஆனால் முடியவே இல்லை. கேட்டால் உங்களோட கண்ணீர் தான் இது ஃபுல்லாகவே அணைச்சி விடுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. அடுத்த நாள் எந்திரிக்கிறாரு. ரொம்ப லைஃப்பை பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறக்கலாம், ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஹாப்பியாக அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி ஃப்ரெண்ட்ஸோட நல்லா பேச ஆரம்பிக்கிறாரு. அதே நேரம் வந்து அந்த பொண்ணோட அந்த மெழுகுவர்த்தி வந்து எரியவே ஆரம்பிக்குது நல்லாவே.